செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்படும் மனித புதைகுழிகள் குறித்து நீதியான விசாரணை முன்னெடுக்கப்படும் என யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி anura kumara dissanayake உறுதி வழங்கியிருப்பதாக அறிய கிடைக்கிறது. இன்றைய தினம் மயிலிட்டியில் நடந்த மீன்பிடி துறைமுக விரிவாக்க நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக இந்த தகவல்கள் தெரிவிக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி anura kumara dissanayake தன்னுடைய பதவியேற்பினுடைய ஓராண்டு பூர்த்தியை முன்னிட்டு பல அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைப்பதற்காக யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருக்கிறார். அந்த வகையில் இந்த விஜயமும் இடம்பெற்றிருக்கிறது. இன்றைய நாளில் பல நிகழ்வுகள் இடம்பெற இருக்கக்கூடிய நிலையில் ஜனாதிபதி anura kumara dissanayake செம்மணிக்கு விஜயம் செய்வாரா என்ற எதிர்பார்ப்பு பலரிடம் இருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பான ஒரு செய்தி தொகுப்பினை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் மயிலிட்டி துறைமுகத்தினுடைய மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்களால் இன்று திங்கட்கிழமை காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளுக்காக 300 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிதி ஒதுக்கீட்டின் கீழான அபிவிருத்தி பணிகளை மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் ஆரம்பித்து வைக்க இருப்பதாக அந்த தகவல்கள் குறிப்பிடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மேடை நிகழ்வுகள் மீன்பிடி கூட்டுத்தாபனத்தின் தலைவர் வரவேற்புரையுடன் ஆரம்பமாகியது. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் கௌரவ அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் ஜனாதிபதி ஆகியோரின் உரைகள் நடைபெற்றது. இந்த நிகழ்வுகளில் பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான மா ஜெகதீஸ்வரன், க இளங்குமரன், எஸ் ஸ்ரீபவானந்த ராஜா, ஜே ரஜீவன், கடற்தொழில் அமைச்சின் செயலாளர், பிரதம செயலாளர் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இன்றைய நாளில் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் யாவிலும் அவர் கலந்து கொள்வார் என்று சொல்லப்படுகின்ற நிலையில் செம்மணியை பார்வையிட அவர் செல்வாரா என்ற கேள்விதான் மேலோங்கி நிற்கிறது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரும் ஜனாதிபதி anura kumara dissanayake வடக்கில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் காணிகளை முழுமையாக விடுவிப்பதற்கு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அகில இலங்கை இந்து மாமன்றத்தினுடைய உபதலைவர் கலாநிதி ஆர் திருமுருகன் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். குறிப்பாக ஜனாதிபதியினுடைய இந்த யாழ்ப்பாண விஜயத்தை முன்னிட்டு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையிலே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி சைவ சமயத்தர்களின் வணக்க ஸ்தலங்களையும் விடுவிக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஜனாதிபதி anura kumara dissanayake யாழ்ப்பாணத்திற்கு வருகை தருகின்றமை தொடர்பில் கருத்து வெளியிடும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு 1ஆம் தேதி வருகை தந்து பல திட்டங்களை ஆரம்பித்து வைக்க இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவரது வருகை ஆக்கப்பூர்வமாக அமைய வேண்டுமானால் நீண்டகால போரினால் பொதுமக்களின் காணிகள் இராணுவத்தினரின் பயன்பாட்டில் அவர்களது ஆதிக்கத்தின் கீழ் உள்ளது. இத்தகைய காணிகள் பொதுமக்களின் பயன் தரும் நிலங்களாகவும் பல வளங்களை கொண்டதாகவும் காணப்படுகிறது. ஆகவே அது விடுவிக்கப்பட வேண்டும் என்ற மாதிரியாக அவர் கேட்டிருக்கிறார். அத்தகைய காணிகளை விடுவிப்பதன் மூலம் மக்கள் தமது அன்றாட தேவைகளை தாங்களே நிறைவேற்றிக் கொள்ள முடியும். யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய தேவை இருக்காது. எனவே இந்த மக்களின் காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அது மாத்திரமன்றி காங்கேசன்துறை கடற்கரையிலே புராதன அடையாளமாக விளங்கக்கூடிய சுக்கிரபாத திரிகோண சக்கர சத்திரம் இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் தல்சவன விருந்தினர் விடுதி அமைக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் காங்கேசந்துறை கீரிமலையில் அமைந்துள்ள சடையம்பாள் மடம் மற்றும் ஆதிசிவன் கோயில் இடித்து அளிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றை மீள கட்டுவதற்கு இந்து மக்களின் பல புராதன மடங்கள், ஆலயங்கள் விடுவிக்கப்படாததும் இருக்கிறது. இவற்றையும் விடுவிப்பதற்கு யாழ்ப்பாணம் வருகை தரக்கூடிய ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். மக்களின் அடிப்படை தேவைகளில் ஒன்றான இந்த நிலங்கள் இருப்பதனால் ஜனாதிபதி நல்லிணக்க செயற்பாடாக இதனை விடுவிப்பதற்குரிய துருவிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்யும் ஜனாதிபதி anura kumara dissanayake சிந்துபாத்தி மனித புதைகுழி பார்வையிடுவாரா என்ற கேள்வி இப்போதும் பலரிடம் எழுந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு அபிவிருத்தி பணிகளை தொடக்கி வைப்பதற்காக இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருக்கிறார். தொடர்ச்சியாக குடும்பம் குடும்பமாக எலும்புக்கூடுகளாக மீட்கப்பட்டு வரும் மக்களுக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கு மற்றும் புலம்பெயர் நாடுகளில் போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் ஜனாதிபதி செம்மணி பகுதிக்கு விஜயம் செய்வது என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இது தொடர்பாக இந்த மக்களுடைய சார்பாக ஆஜராகக்கூடிய சட்டத்தரணி நிரஞ்சன் குறிப்பிட்டிருக்கிறார். நீதிமன்றத்தில் தொடர்பான நிலையியல் கட்டளைகள் எதுவும் கோரப்படவில்லை என்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியினுடைய இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஏழாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணியில் புதிதாக 10 எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்படுகிறது. மேலும் 12 எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்படுகிறது. இதுவரையில் 191 எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு இதுவரையில் 209 எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு சித்துப்பாத்தி மனித புதைகுழியை தோண்ட தோண்ட தினமும் விதவிதமான கொடூரங்கள் அங்கே அரங்கேறி காட்சியளிக்கிறது. யுத்தத்தில் ஈடுபடாத தரப்பினரும் இங்கே படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது பல்வேறு வகையிலே நிரூபணமாகிறது. அதிலும் மழலைகளும் சிறுவர்களும் உள்ளடங்குகிறார்கள் என்பது மனிதகுலம் மன்னிக்க முடியாத ஆகப்பெரிய குற்றமாக கூட காணப்படுகிறது என்பதனையும் சொல்லிக்கொள்ளலாம். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண விஜயத்தின் போது அவர் செம்மணிக்கு வருகை தருவாரா என்பது குறித்து நீதிமன்றத்துக்கு இதுவரையில் அறிவிக்கப்படவில்லை என பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்திருக்கிறார். மேலும் யாழ்ப்பாண விஜயத்தின் போது செம்மணி மனித புதைகுழியை ஜனாதிபதி anura kumara dissanayake பார்வையிடலாம் என கடற்தொழில் மற்றும் நீர்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருந்தார். எனினும் தற்போது வரை வெளியான ஜனாதிபதியின் யாழ் விஜயம் குறித்த நிகழ்ச்சி நிரலில் செம்மணி விடயம் தொடர்பாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்பதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆக இந்த விவகாரத்திலே கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் ஒரு பொய் உரைத்திருக்கிறாரா? அதாவது தன்னை ஒரு அரசியல் பேசுபொருளாக மாற்றி காட்டுவதற்காக ஜனாதிபதி செம்மணிக்கு வரப்போகிறார் என்று கருத்தை பகிர்ந்திருக்கிறாரா என்ற கேள்விகள் இருக்கிறது. ஆக நீதிமன்ற வழக்கில் இருக்கக்கூடிய செம்மணிக்கு வருகை தருவதாக இருந்தால் நீதிமன்றத்துக்கு தொடர்பாக அறியப்படுத்தப்பட வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஆக நாட்டினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்கும் இந்த முறைமைகள் இருக்கிறதா என்ற கேள்வி இருக்கிறது. இந்த நாளிலே குறிப்பாக பல்வேறு திட்டங்களை ஆரம்பிக்க இருக்கிறார். குறிப்பாக மண்டைத்தீவில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் விளையாட்டு மைதானத்தை ஆரம்பித்து வைக்க இருக்கக்கூடியதாக சொல்லப்படுகிறது. அதே சம நேரத்திலே மண்டைத்தீவிலே மனித புதைகுழிகள் கண்டெடுக்கப்படுவதும் அது தொடர்பான நீதிக்கான கோரல்களும் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கிரிக்கெட் மைதானம் ஆரம்பிக்கின்ற ஜனாதிபதி இந்த மண்டதீவு படுகொலைகள் தொடர்பாக கவனம் செலுத்துவாரா? பல எலும்புக்கூடுகள் வெளிப்பட்டு நீதி கேட்கின்ற இந்த செம்மணி விவகாரம் தொடர்பாக அவர் கவனத்தை செலுத்துவாரா? இந்த கேள்விகள் இருக்கிறது. 2-3 நாட்களுக்கு முன்பதாக பாரிய போராட்டம் இடம்பெற்றது வடக்கு கிழக்கிலே. குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் இந்த போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இது மாத்திரமல்லாமல் இந்த செம்மணி விவகாரம் தொடர்பிலே பல்வேறு விதமான பேச்சுக்களும் எதிர்பார்ப்புகளும் எதிர்வினைவுகளும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் செம்மணிக்கான நீதி கோரி பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து வருகிறார்கள். அரசு தரப்பு அசண்டையினமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனாலும் ஏனைய அரசுகளோடு ஒப்பிடுகிற போது இந்த அரசு விசாரணைகளில் பல தடைகளை ஏற்படுத்தவில்லை என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். செம்மணியினுடைய விசாரணைகள் இந்த அளவுக்கு சென்றிருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் 200க்கு அதிகமான மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்படும் வரை விட்டிருக்கிறார்கள். இது ஜெனீவாவினுடைய கூட்டத்தொடருக்கான சலுகைகளா அல்லது உண்மையில் நீதியை கண்டறிவதற்கான முடிவா என்பது தெரியவில்லை. ஆனால் பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார், சர்வதேச விசாரணை என்ற விடயங்களுக்கு நாங்கள் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டோம் என்று சொல்லி. ஆக பழைய அரசுகளைப் போலவே இவர்களும் இருக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. குறிப்பாக உள்நாட்டு விசாரணைகளை மேற்கொள்ள தாங்கள் தயாராக இருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் தமிழ் மக்களுக்கு உள்நாட்டு பொறிமுறையும் இவர்களுடைய உள்நாட்டு விசாரணைகளிலும் நம்பிக்கை இல்லை என்ற விடயம் காலங்காலமாக எடுத்துச் சொல்லப்படுகிறது. எனவே இந்த விவகாரம் எப்படி நகரப்போகிறது என்பது தெரியவில்லை. ஜெனீவாவிலே பொறுப்பு குரலுக்காக இன்னும் அதிகமான நாட்கள் தேவை என்று அவர்கள் கோருவதற்கான முனைப்புகள் மேற்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். கிரிக்கெட் மைதானம் ஆரம்பிக்க முடியும் என்று சொன்னால் அருகே இருக்கக்கூடிய மண்டதீவு புதைகுழிகள், அதற்கு அருகே இருக்கக்கூடிய செம்மணியினுடைய இந்த சுவடுகள், நாட்டிலே நாட்டு மக்கள் யாவரும் சமம் என்று ஜனாதிபதி நினைப்பாராக இருந்தால் இந்த மக்கள் ஆறுதல் இல்லாமல் துயரத்தோடு வாழுகிறார்கள் என்ற அடிப்படையில் இந்த உறவுகளை தொலைத்த மக்களினுடைய ஆறுதலுக்காக அங்கே உங்களுடைய நாட்டினுடைய பிரஜைகளான குழந்தைகளும் மக்களுமே எலும்புக்கூடுகளாக மீட்கப்படுகிறார்கள் என்பதை ஜனாதிபதியும் அரசு தரப்பும் ஏற்றுக்கொள்ளுமா? அல்லது ஜனாதிபதியினுடைய விஜயத்தில் ஆக குறைந்தது செம்மணி சித்துப்பாத்தி மயானத்திற்கு சென்று அவர்களை பார்க்கக்கூடிய நிலைமை இருக்கிறதா? எங்கோ இருந்து வந்த ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையாளர் செம்மணிக்கு வருகை தந்து பார்க்கிறார் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய ஒரு அரச தலைவராக தன்னை அடையாளப்படுத்துகின்றவர், இந்த மக்கள் அனைவரும் தன்னுடைய உறவுகள் என்று சொல்லுகின்ற இந்த JVP தரப்பில் இருந்து வந்திருக்கக்கூடியவர் இதற்கான நகர்வுகளை மேற்கொள்ளுவாரா என்பது மிகப்பெரிய கேள்விகளாகவே இருந்து கொண்டிருக்கிறது.